மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மிகவும் இறை நம்பிக்கையும் ஆன்மீக சிந்தனையும் கடவுள் பக்தியும் கொண்ட மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில், அதாவது இந்த புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பிறந்திருக்கிறது. இந்த புத்தாண்டு பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பத்தாம் இடத்தில் மிக ஆளுமை பெற்ற கிரகமான சூரிய பகவான் அந்த இடத்துல வந்து அருள் பாலிக்கிறாரு. அது அவர் கூட வந்து புதன் பகவானும் சேர்ந்து ஒரு நிபுண யோகம் அப்படிங்கிற யோகத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த ம புத்தாண்டு பிறந்த இந்த காலகட்டத்திலையும், அதாவது அவங்க மார்கழி மாதமே அந்த இடத்துல அவர் வந்ததுனாலையும் உங்களுடைய எண்ணம் செயலில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவான் உருவாக்கியிருக்காரு. இது வரைக்கும் எந்த முயற்சி செஞ்சு எனக்கு பலிக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இனிமேல் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வந்து பலிக்கும். அதற்கான வந்து அந்த காரியஸ்தானத்தில் வந்து உங்களுக்கு வந்து சூரிய பகவானும் புதன் பகவானும் வந்து அமர்ந்து அதற்கான வேலைகளை செய்ய போகிறாங்க. இப்போ வந்து உங்களுடைய ராசிக்கு மூன்றாவது இடத்துல முயற்சி என்கின்ற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து பத்துக்குடையவர் தான். அவர் ராசி அதிபதியும் அவரே தான். அப்போ மூணாவது இடத்த வந்து முயற்சி என்கின்ற ஒரு வகையில் தொலைத்தொடர்பு மூலிமா நீங்கள் வந்து வருமானத்தை ஈட்டுவதற்கான வாய்ப்புகளெல்லாம் வந்து பிரகாசமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து இருக்கக்கூடிய ராகு பகவான் வரக்கூடிய காலகட்டங்களில் உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவானும் ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவானும் பெயர்ச்சியாகி ராசி பன்ன ராகு பன்னெண்டாவது இடத்துலையும் கேது வந்து உங்களுக்கு ஆறாவது இடத்துக்கு வர்றது மிக சிறப்பான அம்சம். இது வரைக்கும் உங்களுக்காக உங்களுடைய மனைவி, மனைவிக்காக கணவன் வந்து நீங்கள் வந்து எவ்வளவோ தியாகங்களை பண்ணியிருக்கீங்க. அவங்களுடைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவங்க எதிர்கால திட்டங்களுக்கெல்லாம் வந்து பலிக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய மனதால் பிரார்த்தனையும் உழைப்பையும் உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் வந்து மிகவும் கடவுள்கிட்ட சொல்லி அழுது நீங்கள் வந்து அவங்களுக்கு நல்லது நடக்கணுங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணியிருக்கீங்க. உங்களுடைய பிரார்த்தனையெல்லாம் வந்து எந்த வகையிலையும் வீண் போகாது, அது நிச்சயமாக வெற்றி அடையும். உங்களுடைய ராசி அதிபதி வந்து குரு வந்து இப்போது வந்து உங்களுடைய ஏழாவது இடத்த வந்து பார்த்துட்ருக்காரு. அவர் வந்து பார்த்துட்ருக்கிறது மட்டும் இல்லை, உங்களுடைய பிரார்த்தனைகளை அவர் கேட்டுட்ருக்காதுங்கிறது தான் உண்மையாகும். இப்போ வந்து அந்த ராசிக்குடைய மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் வந்து இளைய சகோதர வகையில் உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறாரு. அவர் வந்து என்ன பண்ணுறாங்க, இளைய சகோதரங்கிற வரையில் அவர் வந்து இளைய சகோதரமும் எட்டுக்குடையங்கிற வகையில் அவர் வந்து பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பல நன்மைகளை செய்ய போகிறாங்க. இளைய சகோதர வகையில் நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு எதிர்காலத்தை நீங்கள் வந்து அமைச்சு கொடுக்க முடியும்.
எதிர்காலத்தை வந்து இளைய சகோதரர்களுக்கு அமைத்து கொடுக்க முடியும். அவங்க வந்து உங்களுக்கு இப்போது வந்து உங்களுக்கு மிக நெருக்கமாக உங்களுக்கு வந்து உங்கள்கிட்ட வந்து இப்போ வந்து அவங்க வந்து ஒரு ஒரு நல்ல வழி எனக்கு காட்டணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க இருக்காங்க. அவங்கள வந்து எந்த வகையிலையும் இளைய சகோதரர்களை நீங்கள் எந்த வகையிலையும் நீங்கள் வந்து புறக்கணிச்சிடாதீங்க. அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சு கொடுங்க. அதே நேரத்தில் அவங்களால வந்து உங்களுக்கு பல காரியங்களும் ஆக வேண்டியது இருக்குது. அவங்க வந்து இப்போ வந்து கடந்த காலங்களில் வந்து இப்போது பொதுவாகவே சொல்ல போனால் கடந்த இரண்டு மாதங்களாகவும் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து ஒரு ஒரு ஆறு மாதங்களுக்கு வந்து அவங்கள வந்து எந்த வகையிலையும் நீங்கள் வந்து புறக்கணிச்சிட வேண்டாங்கிறத சொல்கிறோம். அதற்கடுத்தது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஏழாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வரக்கூடிய காலகட்டங்களில் ஆறாவது இடத்துக்கு மாறி வர்றாரு. ஏழாவது இடத்துல இருக்கும்போது மனைவி வகையில் அலைச்சலும் துன் வேலை பளுவும் தூக்கமின்மையும் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் வந்து அவங்கள வந்து அனுசரித்து அவங்கள வந்து எந்த வகையிலையும் வார்த்தைகளால் எந்த வகையிலையும் காயப்படுத்தாமல் இருக்கணும்னு நாங்கள் தாழ்மையை கேட்டுக்கிறோம். அது தவிர உங்களுக்கு வந்து சனீஸ்வர பகவான் ஜென்ம ராசியிலிருந்து உங்களுடைய அவருடைய மூணாம் பார்வையாகவும் ஏழாம் பார்வையாகவும் பத்தாம் பார்வையாகவும் இளைய சகோதரம் மனைவி தொழிலை பார்க்கறதுனால இந்த மூன்று விஷயத்துலையும் நீங்கள் வந்து மிக எச்சரிக்கையாக இருக்கணும். இளைய சகோதரர் வகையிலையும் மனைவி வகையிலையும் தொழிலையும் நீங்கள் கண்காணிப்பு அதிகமாக இருக்கணும். உங்களுடைய நாலாவது வீட்டுக்கு கூடிய புதன் பகவான் வந்து உங்களுக்கு வந்து பத்தாவது இடத்துல இருந்து அவர் வீட்டையே அவர் பார்ப்பதனால வந்து நீங்கள் வந்து சொந்தமாக வீடு வாங்குறது, ஏற்கனவே வாங்கியிருந்த இடம் அதில் எல்லாம் விரிவுபடுத்தணுங்கிற எண்ணங்களெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ வந்து தோன்றியிருக்கும். அது வந்து வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து நீங்கள் வந்து செய்யலாம். வரக்கூடிய காலகட்டங்களில் வந்து அதாவது குரு பயிற்சி ஆனதுக்கு பின்னாடி அதற்கான வாய்ப்புகள் எல்லாம் நிறையா இருக்குது. அப்போ நீங்கள் செய்வதற்கு செய்யலாம். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்லது. இப்போதைக்கு வந்து உங்களுடைய ராகு பகவான் வந்து உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து பன்னெண்டாவது இடத்துக்கு வர்றதுனால நீங்கள் சேமித்து வச்ச பணம் காசு வந்து மிக எச்சரிக்கையாக தேவைக்கு மட்டும் செலவு பண்ணுங்கள். அதாவது வீணான செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதே பார்த்திங்கன்னா பிரயோஜனப்படுற செலவு மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது வந்து அதாவது நம்ம போடுற திட்டத்தை விட மிக அதிகப்படியான செலவுகள் வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மிக கவனமாக இருக்கணும். வரக்கூடிய காலகட்டங்கள் வந்து நாலாவது இடத்துல குரு பகவான் வந்து வரக்கூடிய சித்திரை மாதம் முப்பத்தொன்னாம் தேதி, அதாவது மே பதினான்காம் தேதி மூணாவது இடத்துலேருந்து நாலாவது இடத்துக்கு போகிறாரு. அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையால் வந்து உங்களுடைய பத்தாவது இடத்தை பார்க்கும்போது நீங்கள் அந்த திட்டங்களை எல்லாம் வந்து செயல்படுத்தலாம். அப்போ அப்படி செயல்படுத்தும் போது உங்களுக்கு வந்து வீண் விரயங்கள் ஏற்படாது. இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி நீங்கள் வந்து உங்களுக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய திசைகள் இல்லாமல் இருக்கும்போது இந்த பணிகளை வந்து நீங்கள் தாராளமாக மேற்கொள்கிறது உங்களுக்கு நல்லது. குருவினுடைய அருட்பார்வை வந்து உங்களுடைய எட்டாவது இடத்துல பதிவதனாலையும் உங்களுடைய தொழில் ஸ்தானத்தில் வந்து ப பதிவதாலையும் உங்களுடைய விரயஸ்தானத்தில் பதிவதனாலையும் நடக்கக்கூடிய செலவுகள் வந்து சுப செலவுகளாக இருந்தாலும் கூட இது இந்த காலகட்டத்துக்கு தேவைதானா என்பதை நீங்கள் வந்து பார்த்து செய்யணும். உங்களுடைய புத்திர புத்திரி வகையில் வந்து உங்களுக்கு வந்து அனுகூலமான பலன்கள் எல்லாம் வந்து நடக்க போகுது. இப்போ அவங்களுக்கு வந்து கால காலத்திற்கு வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டிய, அதாவது கல்வியாக இருந்தாலும் திருமணமாக இருந்தாலும் வேலை வாய்ப்பாக இருந்தாலும் இதெல்லாமே வந்து நீங்கள் நிறைவாக அமைச்சு கொடுக்க முடியும். அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல வகையில் இருக்குது. பொதுவாகவே வந்து செவ்வாய் பகவான் வந்து தை எட்டிலிருந்து பை பங்குனி இருபது இருபதாம் தேதி வரைக்கும் மிதுனத்துக்கு மாறி வர்றாரு. அவர் வந்து அஞ்சாவது இடத்துல கொஞ்சம் நீச்சப்பட்டிருக்கிறதுனால புத்திர புத்திரி வகையில் பூர்வீக வகையில் ஒரு சில சங்கடங்கள் உருவாகலாம். அந்த சங்கடங்களை தவிர்க்கிறதுக்கு அந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் புது முயற்சி எதுவும் எடுக்க வேண்டாம். ஜன அதாவது செவ்வாய் வந்து தை மாதம் எட்டாம் தேதியிலிருந்து பங்குனி இருபது வரைக்கும் உங்களுக்கு வந்து மிதுனத்துக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் வந்து நீங்கள் அதை செய்யலாம். அது வரைக்கும் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருப்பது நல்ல பலன்களை தரும். அது தவிர உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து இப்போ கடந்த காலத்தில் வந்து கடந்த இந்த இரண்டு மாதங்களாகவும் வரக்கூடிய ஐந்து மாதங்களும் உங்களுக்கு வந்து மிக நல்ல பலன்களை கொடுக்குறாரு. அவர் ஜென்ம ராசிலேயே வந்து உங்களோட ராசிக்கு வந்து தை மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி நான்கு மாதங்கள் உங்களுடைய ராசியில் நூற்றி இருபது நாளுக்கு மேலே உங்களுடைய ஜென்ம ராசியில் இருப்பது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். அதற்கு பின்னாடி வந்து உங்களுக்கு ஒரு நான்கு மாதங்கள், அதாவது கிட்டத்தட்ட ஒரு பத்து மாதங்கள், ஒரு வருடத்திற்கே வந்து உங்களுக்கு குரு வந்து உங்களுக்கு வந்து மூணாவது இடத்துல ராசி அதிபதி மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கு போயிட்டாருங்கிற கவலையை வந்து போக்கும் விதத்தில் உங்களுடைய சகாய ஜெயபோகஸ்தானாதிபதி எட்டுக்குடையவனான சுக்கிர பகவான் வந்து உங்களுடைய ராசியில் வந்து ராசியில் மூணு மாதமும் அதற்கு முன்பாக இப்போ இரண்டு மாதமும் வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நான்கு மாதங்களும் உங்களுக்கு வந்து மிக துணையாகவும் பக்கபலமாகவும் இருந்து உங்களை வந்து நல்லா வழி நடத்துகிறாரு. உங்களுடைய இறை பக்தியை வந்து நீங்கள் விட்டுற வேண்டாம். நீங்கள் வந்து எப்பவுமே மற்ற ராசிக்காரர்களை விட எப்பவுமே ஒரு மடங்கு நீங்கள் அதிகப்படியான தெய்வ நம்பிக்கை கொண்டவங்க. உங்களுக்கு வந்து பூர்வ குலதெய்வ வழிபாடை வந்து நீங்கள் மேற்கொள்ளுங்க. குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வந்து ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வந்து இப்போ வந்து செவ்வாய் பகவான் வந்து நீச்சப்பட்டிருக்கிறதுனால அவர் தை எட்டாம் தேதியிலேருந்து பங்குனி வரைக்கும் இருப்பார். அப்புறம் மறுபடியும் வக்கரமாகி மாறி மாறி போயிட்டுருப்பார். இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் வந்து குலதெய்வத்தினுடைய வழிபாட்டை வந்து நீங்கள் அவசியம் மேற்கொள்ளணும். அப்படி மேற்கொள்ளும்போது பூர்வீகம், புத்திரர்கள் அந்த வகையில் வந்து நீங்கள் ஒரு மிகச்சிறந்த நல்ல பலனை அடைய முடியும். பூர்வீ குலதெய்வம் தெரியாதவங்களாக இருந்தாலும் கூட உங்களுக்கு அதுக்கான வழிகளை வந்து சனீஸ்வர பகவான் காட்டுவார். நீங்கள் வந்து குலதெய்வம் தெரியலன்னா கூட வீட்டில் விளக்கேற்றி கிழக்கு பார்த்து தீபம் ஏற்றி வணங்கி வழிபட்டாலே உங்களுக்கு வந்து குலதெய்வத்தினுடைய பூர்ண அனுகிரகம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்வு மிக சிறப்பாக இருக்குங்கிறத சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.